திருப்பூர்லையும் madurai யிலையும் நிறைய வேலைவாய்ப்புகள் இருக்குதுங்க. அந்த வேலைவாய்ப்புகள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து இது போன்ற செய்திகள் உங்கள் மொபைலுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த நிகழ்ச்சியை வழங்குபவர்கள் walrus குரூப் திருப்பூர். madurai யில் பார்த்தீங்கன்னா பிரபல முன்னணி தொழில் நிறுவனம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, machine operator packing வேலை, இந்த ஃபீல்டுக்கு வந்து ஆட்கள் நிறைய பேர் வேணுங்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் வேணுங்கிறாங்க. இஎஸ்ஐ உண்டு, பிஎஃப் இருக்குது, போனஸ் கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி நல்ல salary கொடுத்துட்றாங்க. கேன்டீன் வசதி இருக்குது, தங்குற வசதி ஃப்ரீ அப்படிங்கிறாங்க. இலவச தங்குமிடம். என்ன படிச்சிருக்கணும்? 8ஆம் கிளாஸ், 10ஆம் கிளாஸ், 12ஆம் கிளாஸ் பாஸாக இருந்தாலும் சரி, ஃபெயிலாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி இந்த மாதிரி படிச்சிருக்கீங்கன்னா தாராளமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. salary பார்த்தீங்கன்னா 12,000லேருந்து 16 வரைக்கும், எஸ் 12,000லேருந்து 16,000 வரைக்கும் தராங்க. 8 மணி நேரம் தான் வேலை, சரிங்களா? வயசு வந்து பார்த்தீங்கன்னா 18லேருந்து 40 வயசு வரைக்கும் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, 9003990092, இன்னொரு நம்பர் 9043242404. ரெண்டு நம்பரையும் தமிழில் சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. 9003990092, இன்னொரு நம்பர் 9042242404. நோட் பண்ணிட்டீங்களா? All the best. அடுத்தது இந்த வேலை திருப்பூர்லைங்க. உங்களுக்கு 3 நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 9842966228. அதாவது ஆட்கள் தேவைங்க, telecaller வேலைக்கு ஆட்கள் தேவை, வேலை ரெடியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. மீதமுள்ள 2 நம்பரும் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. இந்த தகவல்கள் உங்கள் நண்பர்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, பிசினஸ்க்காக காத்துக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும். அவங்களுக்கும் ஷேர் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க. இதே மாதிரி நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா 275 தான் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த செய்தியை உங்களுக்கு வழங்கியவர்கள் walrus குரூப் திருப்பூர். கருத்துக்களை comment பாக்ஸில் எழுதுங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.